சத்தியப்பாதை கீழை நியூஸ் செய்தியில் எதிரொலி ராமநாதபுரம் எம்எல்ஏ நேரில் ஆய்வு. ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் டிட்வா புயலின் தாக்கத்தால் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை ஏழை மக்களின் வாழ்க்கையை கடுமையாக பாதித்துள்ளது. குறிப்பாக கீழக்கரை அருகேயுள்ள காஞ்சிரங்குடி பஞ்சாயத்துக்குட்பட்ட லட்சுமிபுரம் பகுதியில் வசித்து வந்த முதிய தம்பதியர்களின் 25 ஆண்டுகள் பழமையான களிமண் வீடு திடீரென இடிந்து தரைமட்டமாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து சத்தியப்பாதை கீழை நியூஸ் சேனலின் வழியாக செய்தி வெளியாகியதைத் தொடர்ந்து ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் நேரில் சென்று இடிந்த வீட்டை ஆய்வு செய்தார். அதன்பின் வீட்டு உரிமையாளரான செல்வராஜ் மற்றும் அவரது மனைவி கமலா ஆகியோருக்கு ஆறுதல் கூறி உடனடி நிவாரண உதவிகளை வழங்கினார். மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உதவ அரசு அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு கலைஞரின் கனவு திட்டத்தின் கீழ் புதிய வீடு ஒதுக்க பரிந்துரை செய்துள்ளார். லட்சுமிபுரத்தில் பல ஆண்டுகளாக ஆதரவின்றி வாழ்ந்து வந்த செல்வராஜ் தம்பதியர்களுக்கு எம்எல்ஏவின் பரிந்துரை அவர்களுக்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது.